ஹாய் ஹலோ எவ்ரிபடி, நான் உங்கள் Amrish and hello my dear A V squad. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்டான இதில் வந்திருக்கிறோம்ல. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டாபிக் பற்றி பேச போகிறோம். என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா, கடும் மிஸ்ட்ரீஸ் நிறைஞ்ச ஒரு இடத்த பற்றி தான் பேச போகிறோம். அதாவது பெர்முட Triangle. இன்றைக்கான கண்டென்ட் பெர்முட Triangle. இந்த பெர்முட ட்ரையாங்கிளை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட படித்ததை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இதில் ஏதாவது புல இருந்தாவோ அல்லது நான் மிஸ் பண்ணியிருந்தாவோ கமெண்டில் சொல்லுங்கள், அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், இந்த வீடியோ லைக் பண்ணி அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுறது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட்டாக தான் சொல்ல போகிறேன், எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு வீடியோ புரியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் விஷயம் பெர்முடா Triangle. பெர்முடா ட்ரையாங்கிள்னாலே ஒரு கடல் பகுதிக்கு குறிக்கப்படுற பேர் தான் பெர்முடா Triangle. சரி, இப்போ நம்ம ஏன் ட்ரையாங்கிள்னு சொல்கிறோம்னா, முக்கோணம்னு சொல்கிறோம்னா, அது மூணு முக்கியமான இடங்களை முக்கோண வடிவில் இணைச்சிட்டு வந்து இருக்குது. அதனால தான் அதை நம்ம பெர்முடா ட்ரையாங்கிள்னு. அது என்னென்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, மியாமி அமெரிக்கா, பெர்முடா தீவு, பியூர்டோ ரிக்கோன்னு சொல்லப்படுற மூணு இடங்களையும் இப்படி முக்கோண வடிவில் அமைச்சிட்டு இருக்குது. அதனால தான் அதை நம்ம பெர்முடா ட்ரையாங்கிள்னு சொல்கிறோம். இதில் இருக்கிற மிஸ்ட்ரீஸ் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த வழியெல்லாம் ட்ராவல் பண்ணுற ஷிப்ஸாக இருக்கட்டும், ஃப்ளைட்டாக இருக்கட்டும், மாயமாகுதுன்றலாம் சொல்கிறாங்க. இங்கே காந்த விசை அதிகமாக இருக்குது, சில டைமில் கம்போஸ்கள் வேலை செய்யாமல் வர்றதுன்றலாம் சொல்கிறாங்க. கம்போஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்போஸ்னால் இந்த ஷிப்ஸில் ஷிப்பிலெல்லாம் இருக்குமே, அந்த நம்ம இப்படி இப்போ நம்ம ட்ராவல் பண்ணும்போது நார்த் சைடில் போகிறோம்னா நார்த் சைட் தான் ரெண்டு காட்டுறது தான் கம்போஸ். இதெல்லாம் சில டைமில் ஒர்க் ஆகாமல் விடுது அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பெர்முடா Triangle அந்த பர்டிகுலர் பிளேஸில் அடிக்கடி வெதர் சேஞ்சிங் நடக்குமா. திடீரென மாதிரி திடீர் திடீரென மாதிரி போய் கடலில் புயல் வாரதாக இருக்கட்டும், கடல் கொந்தளிப்பு, மழையெல்லாம் திடீர் திடீரான மாதிரி நடக்கும்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே இதுக்கான காரணம் நம்மளுக்கு சயின்டிஃபிக்கலியாக எந்த இதுவும் கிடைக்கல. ஸோ சிலாக்கள் சொன்ன விஷயங்களை வச்சு பார்த்தா இந்த கடலில் மிதன் வாயு காரணம்னு சொல்கிறாங்க. அதுக்காக அந்த காந்தங்களோட பிழை, அதுக்காக காந்தங்களோட பிழை, மனிதர்களோட தவறுகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் பேர் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, அதை சொல்கிறேன். இந்த பர்டிகுலர் பிளேஸ் இருக்குல்ல, அந்த பெர்முடா Triangle, ஆ இதுக்கு அடியில் ஏலியன்களோட பாதாள உலகம் இருக்குது. இங்கேருந்து இதால் போகிற ஃப்ளைட்டாக இருக்கட்டும், ஷிப்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இந்த ஏலியன்கள் உள்ளே பிடிச்சி வச்சுக்குது அதெல்லாம் சொல்கிறாங்க.
இதில் முடிவு, இந்த பெர்முடா Triangle உண்மையா இல்லையா, இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு மர்மம் தான். ஸோ என்னால் முடிஞ்ச அளவு இதை சோர்ட் பண்ணி சொல்லியிருக்கிறேன். இது ஃபுல் தெளிவான வீடியோ வந்து மேக் பண்ணி போடுவேன். ஓகே, இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு அடுத்தடுத்த வீடியோவுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இதுக்கு ஃபுல் கிளியர் தெளிவான வீடியோ ஒன்று உங்களுக்கு மேக் பண்ணி போடுவேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன டாபிக் பேசலாம்னுட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் எதை பற்றி பேசுவோம்னு நீங்கள் சொல்லுங்கள், அதை பற்றி பேசுவோம் நெக்ஸ்ட் வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், லைக் பண்ணுங்கள். இன்னொன்று, இந்த வீடியோ ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலோ இல்லை ஏதாவது பிழைகள் இருந்தாலோ கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோலேருந்து ஒழுங்காக வரும். ஓகே, போகலாமா? Bye bye, see you.